அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் PS Bavesh. நான் ஸ்ரீ அம்பாதோசி பப்ளிக் பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது கார்த்திகை தீப திருநாளை பற்றி பேச வந்துள்ளேன். தமிழ் மக்களின் வாழ்வியலோடும் வரலாற்றோடும் பிணைந்து ஆதிகாலம் தொட்டு தமிழ் குடும்பங்களின் மங்கள பொருளாக திகழ்வது தீபம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலருங்காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே என்ற பாடலின் மூலம் தீபத்தின் பெருமையை அறியலாம். தீபம் ஏற்றுவதால் இருள் விலகி ஒளிமயமான வாழ்வு கிடைக்கும். தமிழ் மாதங்களில் 8வது மாதமான கார்த்திகை பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ளது. அக்னி ரூபமாய் போற்றப்படும் சிவனுக்கும் அக்னியில் உதித்த ஆறுமுகனுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் உகந்த மாதமாக கார்த்திகை மாதம் பக்தர்களால் போற்றப்படுகிறது. கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் உலகெங்கும் வாழும் தமிழர்களால் கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை திருநாளன்று தமிழ் மக்கள் வீடுகள் தோறும் அகல் விளக்கால் அலங்கரிக்கப்படும். தீப திருநாளில் தமிழர்களின் வீடுகளில் இரவு பகலாக காட்சியளிக்கும். தீபத்தின் ஒளி புறருளை போக்கும். ஈசனின் நினைவு அகருளை போக்கும். பரம்பொருளான சிவபெருமானுக்கு நெல் பொரியும் அவல் பொரியும் வெள்ளப்பாகலிட்டு நிவேதனம் செய்வது தமிழர்களின் வழக்கம். கார்த்திகை திருநாள் Thiruvannamalai யில் மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பஞ்சபூத தலங்களில் நெருப்புக்கு உரிய தலமாக திகழ்வது திருவண்ணாமலை. கார்த்திகை தீபத்தில் எண்ணெய் கரைகிறது, சரி கருகிறது. ஆம், தீபம் தன்னை கரைத்துக் கொண்டு மற்றவர்களுக்கு ஒளியை வழங்குகிறது. அதுபோல் பிறநலம் பேணுவதற்காக தன் உயிரையே தியாகம் செய்ய வேண்டும் என்பதுதான் கார்த்திகை தீபத்தின் தத்துவம். உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு என் தீப திருநாள் வாழ்த்துக்களை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.